நாளை தமிழகத்தை ஆளப்போகிற தலைவர் நேற்றைய முன்தினம் மலேசியாவிலே சென்று இதுவரையும் உலக வரலாற்றில் பாரத பிரதமர் குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் விமான நிலையத்திலிருந்து ரோட் ஷோ போவதற்கு அனுமதி இருந்தது. இவருக்கு அந்த அனுமதியை வழங்கி ஒரு வரலாறு படைத்த ஒரு நிகழ்வாக அந்த நிகழ்வு இருந்திருக்கிறது. ஏறத்தாழ பல லட்சம் பேர் அங்கே கூடி வரவேற்பு தந்தது மட்டுமல்ல, அவருடைய கேசட் வெளியீட்டு விழா என்பது உலக நாடுகளை வியக்கத்தக்க அளவிற்கு இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இளைஞர்கள், பெண்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு எதிர்கால தமிழகத்தை ஆள்வதற்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராக இருக்கிற வெற்றி தளபதி விஜய் அவர்கள்தான் வர வேண்டும் என்ற எண்ணங்கள் இருக்கிறது. அதன் அடிப்படையிலே தான் வேகமாக இந்த இயக்கம் தமிழகம் முழுவதும் இளைஞர் உள்ளங்களிலே நிறைந்திருக்கிறது. நாங்கள் நிகழ்ச்சிக்கு செல்கிற போது எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம், இளைஞருடைய ஆர்ப்பரிப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறதை கண்கூடாக காண முடிகிறது. ஆகவே எதிர்காலத்தில் தமிழகத்திலே மாபெரும் வெற்றி ஈட்டுகின்ற அளவிற்கு ஒரு வரலாறு படைத்து தமிழகத்துடைய எதிர்கால தமிழக முதல்வராக வருவதற்கு இது ஏதுவாக அமைந்திருக்கிறது. ஆகவே ஆளுகிற கட்சிகள் எதிர்கட்சிகளை காட்டிலும் ஒரு புதிய முகம் தேவை என்ற முறையில் இன்று மக்கள் ஒருமனதாக பெரும்பாலான மக்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் வெற்றி என்பதை எந்த சக்தியாலும் தடுக்க இயலாது. மக்கள் சக்தி அவரை உருவாக்கும்.
பாஜக பெற்றெடுத்த பிள்ளை தான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் விமர்சனம் வச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
திருமாவளவனுடைய கருத்து அப்படிப்பட்ட கருத்து. பாஜகவுடைய பிள்ளை என்று சொல்வதற்கு அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது வெளியே ஒரு கருத்தை சொன்னார். இலங்கைக்கு சென்ற உடனேயே ராஜபக்சா வீட்டிலே விருந்தை சாப்பிட்டார். அங்கேயே பரிசு பொருளை பெற்றார். அவருடைய கருத்துக்கள் இருவாறு கருத்துக்கள் இருக்கிறது என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன்.
ஆனால் நேற்றைய தினம் உங்கள் தலைவர் விஜய் வர்றப்போ பாதுகாப்பில் குளறுபடி. இதில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் பொதுமக்களை தள்ளிவிட்டு தொண்டர்களையும் தள்ளிவிட்டாங்க. உங்கள் இயக்கத்திலிருந்து தொண்டர்கள் மூலமும் காக்கப்படும்.
இனி அவர் வருகின்ற போது முழு பாதுகாப்பு அளிப்பதற்கு அவருடைய அனுமதி பெற்று இப்போதே தொண்டர்படை இருக்கிறது, அதை மேலும் வலு சேர்க்கின்ற அளவுக்கு உருவாக்கப்படும்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.